நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க. போற வழியில ரோட்டோரமா ஒரு பேக்கு இருக்கு. அந்த பேக்கை திறந்து பார்த்தா அதுல கிட்டத்தட்ட இருநூறு கோடி பணம் இருக்கு. இந்த பணத்தை பார்த்ததுமே அந்த மொத்த பணத்தை நீங்களே எடுக்க நினைக்கிறீங்க. ஆனா அங்கதான் என்ன பிரச்சனைனா, உங்க கூட மூணு நண்பர்கள் வந்திருப்பாங்க. இப்ப இந்த பணத்தை சரிபாதியா உங்க மூணு நண்பர்களை பிரிச்சு கொடுப்பீங்களா, இல்ல அதே பணத்துக்காக உங்க நண்பர்களை கொன்றுவீங்களா? ஒருவேளை நீங்க நினைச்ச மாதிரியே உங்க மூணு நண்பர்கள் நினைச்சா அவங்க மனசுக்குள்ளே அதே என்ன ஓடுனா என்ன ஆகும்? நான் சொன்னதை வச்சு இந்த படத்தோட கதை இதுதான்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. அதை என்ன ஏதுங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த படத்தோட பேரு தி பேட் ஜப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆன படம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்ப இந்த கதைக்குள்ள போகலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு காட்டு பகுதியை காட்டுறாங்க. அப்ப அந்த காட்டுக்குள்ள ஒரு ரோடு போயிட்டு இருக்கு. அந்த ரோட்ல பார்த்தா ஒரு கார் வேற படு வேகமா போயிட்டு இருக்கும். அப்ப அந்த காருக்குள்ள யாரும் பார்த்தா ஒரு லேடி ஓட்டிட்டு வருவா. அவ உடம்பு முழுக்க ஒரே ரத்தமா இருக்கும். யார் சுட்டா என்ன பிரச்சனையே தெரியல. இவளு அந்த காரை ஓட்டிட்டு வர அப்ப அவ பக்கத்துல கண்ணு இருக்கும். பின் சீட்ல பார்த்தா ஒரு பை நிறைய பணம் இருக்கும். இதை பாத்துக்கிட்டே இவளு வண்டி ஓட்டிட்டு வர அப்ப அந்த ரோட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆணி வேற இருக்கும். அதை கவனிக்காம இவளு வண்டியை விட்டு ஏத்திடுறா. இதனால அந்த வண்டி பிரேக்காக அப்ப என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை பாக்குறதுக்காக இவள அந்த கண்ணை இடுப்புல சொருவிட்டு வெளியே வந்து பார்த்தா டயர்ல வேற காத்து இல்ல. என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு இவ வேற தலையில அடிச்சிட்டு இருப்பா. சரி இப்படியே இருந்தா இது சரிப்பட்டு வராது, நாம முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும்னு சொல்லி இவன் அந்த பணப்பைய தூக்கிட்டு அப்படியே அந்த ரோட்ல நடக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே நொண்டி நொண்டி நடந்து போயிட்டு இருக்க அப்போ அதே நேரம் பார்த்தா அதே ரோட்ல ஒரு ட்ரக் வந்ததுமே வந்த ஸ்பீடுக்கு இவளை ஏத்திடுது. அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சும் பார்த்தா அவ வேற செத்து போயிட்டா. அப்ப அந்த வண்டிக்குள்ள பார்த்தா ஒரு நாலு பேர் இருப்பாங்க. இந்த நாலு பேர் தான் இந்த படத்தோட கதையே. இந்த ப்ளூ கலர் சொட்டர் போட்டிருக்கானே இவனோட பேரு பால். அவனுக்கு பக்கத்துல ஸ்டேரிங் பிடிச்சிருக்கானே அவனோட பேரு பீட்டர். அப்ப அதே நேரம் பின்னாடி பார்த்தா ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆஸ் கலர் சட்டை போட்டிருக்கானே இவனோட பேரு ஜானி. அவனுக்கு பக்கத்துல மொட்டை போட்ட மாதிரி இருக்கானே அவனோட பேரு லியோ. அப்ப இவங்க நாலு பேருமே அடிச்சு பிடிச்சு பதறி போய் வந்து இறங்கி பார்த்தா அந்த லேடி வேற மூச்சு பேச்சு இல்லாம இருப்பா. இதை பார்த்ததுமே அந்த மூணு பேர் ரொம்ப பதறிறாங்க. அப்ப அந்த ஜானிங்கிற பையன் தான் எந்த ஒரு பதட்டம் இல்லாம ரொம்பவே பொறுமையா வந்துட்டு இருப்பான். அப்ப அந்த லேடியோட இடுப்புல பார்த்தா ஒரு கண்ணு இருக்கும். அதை வேற இவங்க பாத்துறாங்க. அப்ப அந்த ஜானி தான் கொஞ்சம் தூரத்துல ஒரு பை கிடக்குமே அது என்ன ஏது பாக்குறதுக்காக இவன் போய் அது பக்கத்துல போய் திறந்து பார்த்தா அந்த பை ஃபுல்லா ஒரே பணமா இருக்கும். இதை பார்த்து இவன் வாய பொளந்துறான். அப்ப இவனோட ஃப்ரெண்டு பால் இருப்பான்ல அவனை வேற பக்கத்துல கூப்பிட்டு இந்த பாருடா பை முழுக்க பணம் இருக்கு, எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இருநூறு கோடிக்கு மேல இருக்கும், இந்த பணத்தை நம்ம எல்லாருமே சரிபாதியா பிரிச்சுக்கிறோம்டா, என்னடா சொல்றீங்க கேட்டா அதுக்கு லியோ பையன் ஐயோ எனக்கு இந்த பணம் வேண்டாம் வேண்டாம்பா, ஒருவேளை போலீஸ் கண்டுபிடிச்சா அவ்வளவுதான் வாழ்க்கை ஃபுல்லா ஜெயில தான் கிடக்கணும், எனக்கு இந்த பணம் வேண்டவே வேண்டாம்னு இவன் கத்திட்டு இருக்க கூடவே அந்த பீட்டர் பையில வேணாம்னு சொல்லுவான். அப்ப பாலு தான் அந்த ஜானியை பார்த்து பசங்க சொல்றது சரிதான், நாம இந்த பணத்தை எடுத்துட்டு போய் பிரச்சனை மாட்டுறதுக்கு இது இங்கேயே போட்டுட்டு போயிடலாம் சொன்னா ஆனா இந்த பையன் கேட்க மாட்டான். இவனுக்கு அந்த பணம் மேல அவ்வளவு ஆசை, எப்படியாவது அந்த பணத்தை எடுத்துடலான்னு இவங்க மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு இருப்பான். அப்ப அந்த ஜானி பாலை பார்த்து அவங்கள்ட்ட எடுத்து சொல்லு, இந்த பணம் எந்த அளவுக்கு முக்கியம் தெரியுமா, உன்னோட பிரச்சனை தீர்க்கும், அவனோட பிரச்சனை தீர்க்கும், உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அவனுக்கு தொழில் பண்ணணும், எனக்கு பணக்காரன் ஆகணும், இது எல்லாமே இந்த பணம் இருந்தா சாத்தியடா, அவங்கள்ட்ட எடுத்து சொல்றான்னு சொல்ல அவனும் திரும்பி பார்க்க அந்த பீட்டர் பையில ஜானியும் அவங்க பயத்துல வேற கத்திட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஜானி போய் அப்பை விடாம இவங்களை கொஞ்சம் கொஞ்சமா பேசி அவங்க மனசை வேற மாத்திராங்க. இருந்தாலும் இவங்க மூணு பேருக்குமே கொஞ்சம் பயமாவே இருக்கும். அப்ப வண்டிக்குள்ள இருந்து ஒரு பெரிய பைய எடுத்து அந்த பணத்தை அதுல போட்டு கெட்டி இவங்க வந்த வண்டி பின்னாடி அந்த பணத்தை வேற தூக்கி போட்டுறாங்க. சேம் அதே நேரம் பார்த்து ஒரு போலீஸ் வண்டி வேற வரும். இதை பார்த்ததுமே இவங்களுக்கு பக்குன்னு ஆயிரும். அப்ப அந்த போலீஸ் வண்டி பக்கத்துல நின்று இருந்த அந்த கார் கிட்ட வந்து அவன் அந்த வண்டியை விட்டு இறங்கிறான். அப்ப அந்த கார்ல ஏதாவது இருக்கான்னு தேடி பாக்குறான். இவன் அந்த பணப்பையை தான் தேடி வந்திருப்பான் போல. அப்ப அங்க தேடி பார்த்தா எதுவுமே கிடைக்கல. அப்ப முன்னாடி பார்த்து இவங்களை பார்த்து பயங்கரமா முறைச்சிட்டு இருப்பான். பதிலுக்கு அந்த ஜானி பைய கையை காட்டுமே இந்த போலீஸ் கையை காட்டிட்டு திரும்ப அந்த வண்டியில ஏறிறான். அப்ப இவங்களை பார்த்து பக்கத்துல வந்து அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு அப்ப அந்த ஜானியை பார்த்து இந்த வழியா ஒரு லேடிஸும் அவ கையில எது பயிரிச்சா நீங்க பாத்தீங்களா கேட்டா இவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி நீங்க யாருப்பா இங்க நின்றுட்டு இருக்கே, என்ன வேலையா வந்தீங்க கேட்டா நாங்க எல்லாரும் வேட்டைக்காரங்க, மான வேட்டையாடுறதுக்காக இந்த பக்கம் வந்தோம், எதுவுமே நீங்க பாக்கல. இல்ல நாங்க பாக்கல. சரி அந்த ட்ரக்ல என்ன இருக்குன்னு கேட்டா அதுல ஒண்ணும் கிடையாது, நாங்க வேட்டையாட வந்த இடத்துல எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த போலீஸ்காரன் இவங்க மேல சந்தேகப்பட்டு அந்த ட்ரக்கு பக்கமா போகுமே. அப்ப அந்த ஜானிங்கிற பையன் தான் அந்த போலீஸை பார்த்த கண்ணு நீட்டமே சுத்தி இருக்க நம்ம பசங்களும் பயந்து போயிடுறாங்க. அவங்க ஒரு பக்கம் கத்திட்டு இருப்பாங்க, டேய் வேணாண்டா வேணாண்டா கத்திட்டு இருப்பாங்க. அப்ப அந்த ஜானி பையன் இவங்க சொல்றது கொஞ்சம் கூட கேட்காம அந்த போலீஸை பார்த்து நீ சொல்றதுலாம் உண்மைதான், ஒரு லேடி வந்தா, ஆனா நாங்க வர்றதுக்கு முன்னாடி அவ செத்துட்டா, அவகிட்ட ஒரு பை இருந்துச்சு, அந்த பை முழுக்க பணமா இருந்துச்சு, அந்த பணத்தை எங்களால தர முடியாது, எனக்கு அந்த பணம் வேணும்னு சொல்ல பக்கத்துல நம்ம பால் தான் அவங்க கிட்ட இருக்க அந்த கண்ணை புடுங்க. அதே நேரம் பார்த்து இந்த போலீஸ்காரன் அவன் கண்ணை எடுத்துறான். ரெண்டு பேரும் நேருக்கு நேர் நின்னுட்டு இருப்பாங்க. அப்ப அந்த போலீஸ்காரன் சாணியை பார்த்து ஒழுங்கா கண்ணை கீழே போட்டு உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன், அந்த பணத்தை மட்டும் எனக்கு கொடுத்துறா, முதல்ல அந்த கண்ணை கீழே போடுங்கன்னா. ஆனா அந்த சாணி பைய கண்ணை கீழே போடாம திடீர்னு என்ன நினைச்சான் தெரியல அந்த போலீஸோட தலையில சுட்டுறான். இதை பார்த்துட்டு இருந்த இவனோட நண்பர்கள்லாம் பயத்துல வேற பதற ஆரம்பிச்சிடுறாங்க. போச்சு போச்சு அவ்வளவுதான், நாம எல்லாம் ஜெயிலுக்கு போப் போறோம்னு இவங்க வேற தலையில வேற கைய வச்சுட்டாங்க. அப்ப அந்த ஜானி பையன் இவங்களை பார்த்து நாம ஏன்டா ஜெயிலுக்கு போப் போறோம், நாம போலீஸ கொல்லல, அந்த லேடி தான் கொண்டான்னு இப்படி ஒரு பிளேட்டா மாத்திடுறான். இவங்களை இதை கேட்டு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்க அப்ப அந்த செத்து போன அந்த போலீஸ வேற அந்த ரோட்டை உரமா வீசிட்டு இவங்க வண்டி எடுத்து வந்துட்டு இருப்பாங்க. அப்ப அந்த செத்து போன பொணம் இருக்கும்ல, பொண்ணோட பணம், அது அந்த வண்டிக்கு பின்னாடி வச்சிருப்பாங்க. அப்ப ஏதோ ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த இடத்துல பார்த்தா ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளதான் இந்த பணத்தை வேற வச்சிருப்பாங்க. அப்ப வெளியே பார்த்தா அந்த பணத்தை எரிக்கிறதுக்காக ஒரு பெரிய குழி தோண்டுவாங்க. ஏன்னா அந்த பணத்தை மட்டும் எரிச்சுட்டா எப்படியாவது போலீஸ் கண்டுபிடிச்சிடணும். ஒரு பெரிய குழியை தோண்டி அதுக்குள்ள அந்த பணத்தை போட்டு இவங்க எரிக்கிறதுக்காக பிளான் போடுவாங்க. அந்த பிளானுக்காகத்தான் அந்த பீட்டர் பையலும் அந்த மரத்தெல்லாம் துண்டு துண்டா வெட்டிட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் உள்ள பார்த்தா அந்த சாணி பைய அந்த பேக்களுக்கு பணத்தெல்லாம் எண்ணிட்டு இருப்பான். கிட்டத்தட்ட இருநூறு கோடி இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்க அப்ப இதே நேரம் அந்த பக்கம் அதே ரோட்டை பார்த்தா இன்னொரு கார் வந்துட்டு இருக்கும். அப்ப அந்த காருக்குள்ள பார்த்தா ஒருத்த வந்துட்டு இருப்பான். இதை பாக்குறதுக்கு பெரிய பணக்கார மாதிரி இருப்பான். இவனு வந்தவன் என்ன செய்றான், அங்க வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த செத்து போன அந்த பொண்ணோட வண்டியை தான் இவனு பார்த்துட்டு இருப்பான். இவனு அதே பணத்தை தேடி வந்திருப்பான் போல. அதையெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ப அந்த இடத்துல ரத்தம் இருக்கும்ல, அந்த போலீஸோட ரத்தம் இருக்கும், அதை அப்படியே எடுத்து நாக்குல வச்சு அதை வேற டேஸ்ட் பார்த்துட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் இந்த பக்கம் அந்த பால் பையன் என்ன செய்றான், அவனோட போனை வேற தேடிட்டு இருப்பான். வண்டியில அங்கிட்டு தேடி பார்த்தாலும் அந்த போனை வேற காணோம். அப்ப நேரா அந்த பீட்டர்கிட்ட போய் அவனோட மொபைலை வாங்கி அவன் பொண்டாட்டிக்கு போனை போட்டுட்டு இருப்பான். இந்தாமா நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும், அதனால என்ன தேட வேணான்னு இவனும் தகவலை சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் என்னடா பார்த்தா இவங்க நாலு பேருமே மாறி மாறி அந்த இடத்துல குழிய தோண்டிட்டு இருப்பாங்க. அப்ப அதே நேரம் பார்த்து இந்த பணக்கார பையன் உள்ள வந்துடுறான். இவன் வர்றதை பார்த்ததுமே இவங்களுக்கு ரொம்ப சாக்காயிருது. ஏன்னா அவங்க குழிய தோண்டி அந்த பணத்தை தூக்கி போற அதே சமயம் பார்த்து இப்படி கையும் களமா மாட்டிட்டாங்க. அப்ப அந்த ஜானி பையன் லியோ பார்த்து டே அவனை செக் பண்றான்னு சொல்லவும் இவனு வந்து பக்கத்துல அவங்ககிட்ட ஏதாவது ஆயுதம் இருக்கா கண்ணு இருக்கான்னு தடவி தடவி பார்த்துட்டு இருப்பான். எந்த ஆயுதமும் இல்ல. சரி ஓகே இப்ப எதுக்கு நீ வந்தேன்னு கேட்டா நான் எதுக்காக வந்தேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், உங்ககிட்ட என்னோட பொருள் ஒண்ணு இருக்கு, அதுவும் உனக்கு தெரியும், ஒழுங்கா அந்த பணத்தை கொடுத்துட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, யாருக்கும் எதுவும் ஆகாது, நான் பால போயிருவேன், எப்படி வசதி கேட்டா. அப்ப அந்த ஜானி பைய பொசுக்குன்னு கண்ணை நெட்டி, யாரா நீ, உனக்கு என்னடா தெரியும், எப்படி அந்த இடத்துக்கு வந்தானு அவனை போட்டு மிரட்டிட்டு இருப்பான். ஆனா இந்த பைய கொஞ்சம் கூட பயம் இல்லாம அந்த இடத்துல உட்காந்து சீட்டு குடிச்சிட்டு இருப்பான். அப்படி சீட்டு குடிக்கும் போதான் அந்த காட்டு பக்கமா யதார்த்தமா இவன் திரும்ப இதை பார்த்த ஜானி பைய, அப்ப உன் கூட யாரா வந்திருக்காங்க, ஆட்களை கூட்டி வந்திருக்கியா, எத்தனை பேர் வந்திருக்கான்னு இவனை போட்டு கேட்டுட்டு இருப்பான். ஆனா அந்த பணக்கார பையன், அதெல்லாம் நான் யாரையும் கூட்டு வரல, நான் ஒத்தால தான் வந்திருக்கேன்னு சொல்லுவான். ஆனா அந்த ஜானி பையன் சொல்ற நம்பாம அந்த லியோவையும் பாலையும் அந்த காட்டு பக்கமா போய் பாருங்கன்னு சொல்லுமே இவங்களுக்கு கண்ணை எடுத்துக்கிட்டு அந்த காட்டு பக்கமா போயிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பணக்கார பையில வேற புடிச்சிட்டு போய் நேரா அந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்துறாங்க. அங்க ஒரு ஸ்டூலை போட்டு அவனை வேற கெட்டி போட்டுறாங்க. இந்த பக்கம் அந்த காட்டுக்குள்ள போனவங்க அங்க யாராவது இருப்பாங்கன்னு தேடி பார்த்தா அங்க யாரையுமே காணோம். அப்ப அந்த இடத்துல மிருகத்தை பிடிக்கிறதுக்காக இரும்பு டிராப்ல வச்சிருப்பாங்கல்ல, அதுல வேற அடையாளத்துக்காக ஏதோ கொடி மாதிரி வச்சிருப்பாங்க. இதை ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்க அப்ப இவனுக்கு பின்னாடி ஒருத்த வேற நின்னுட்டு இருப்பான். அப்ப இவனை பார்த்ததுமே இவன் வேற கத்த ஆரம்பிக்கவும் அவன் வேற பயந்துகிட்டு ஓடிட்டு இருப்பான். இவங்க பின்னாடியே ஓடி போய் அந்த பையில வேற பிடிச்சிடுறாங்க. அந்த பையில விடுங்க விடுங்கன்னு கத்திட்டு இருப்பான். அதெல்லாம் காதுல வாங்காம இவன் வேற தரத்தன்னு இவங்க இருக்கிற இடத்துக்கு இழுத்துட்டு வந்துறாங்க. அப்ப அந்த சாணி பைய வெளியே வந்ததுமே காட்டுக்குள்ள இருந்து கூட்டு வந்தான அந்த பையில பார்த்து, உன் கூட எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க எங்க ஒளிஞ்சிருக்காங்க, உண்மையை சொல்லுன்னு இந்த கண்ணை வச்ச மிரட்டமே அந்த பையன் ரொம்ப பயந்து போயிறான். ஐயோ சார், நீங்க நினைக்கிறாள் நான் இல்ல சார், நீங்க என்ன சொல்ற எனக்கு புரியல, நான் இந்த காட்டுக்குள்ள எலும்புல பிறக்க வந்தவன், என்னோட வீடு பக்கத்துல தான் இருக்கு, எனக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்காங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன், வழியில இவங்களை பார்த்து பயந்துதான் நான் ஓடுனேன், எனக்கு எதுவும் தெரியாது சார், என்ன விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு இந்த பையில கதறா கதறிட்டு இருப்பான். இப்படி கதறதை பார்த்து அந்த பீட்டர் பைய அவன் சொல்றது உண்மையா கூட இருக்கலாம், அவனை விட்டுறலாம்னு சொன்னா அதுக்கு அந்த ஜானி பைய அதுக்கு வாய்ப்பே இல்ல, இங்க நடக்கிற எல்லாத்தையும் இவன் பார்த்துட்டான், இவன் வெளியே போனானா நாம எல்லாரும் மாட்டிக்கிறோம், அதனால இவன் கொல்றதை தவிர நமக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லுவோம். அப்ப அந்த லியோ பார்த்து கண்ணை காட்டமே அவன் போய் என்ன செய்யறான், அந்த பையலோட தலைக்கு பின்னாடி கண்ணை வச்சிருப்பான். சுடு சுடுன்னு சொல்லாம இவனால சுட முடியல, இவனை முடியாது முடியாதுன்னு சொல்லாம அப்ப அந்த ஜானி பையன் என்ன செய்யறான், லியோட தலையில கண்ணை வச்சு இப்ப நீ சுடுறியா இல்ல நான் உன்ன சுடவான்னு இந்த மாதிரி மிரட்டமே இவனு வேற வழி தெரியாம அந்த பையலோட தலையில கண்ணை வச்சு அப்படி சுட்டதுமே ரத்த வெள்ளத்துல அந்த பையலும் செத்து போயிடுறான். இந்த பையல சுட்டது நினைச்சு லியோ வேற கதறி கதறி அழுதுட்டு இருப்பான். அப்ப இவங்க பண்ற கூத்தை எல்லாத்தையுமே அந்த வீட்டுக்குள்ள இருந்து அந்த பையன் வேற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பான். ஆனா அந்த சாணி பைய பண்றது சுத்தமா யாருக்குமே பிடிக்காது. அப்ப திரும்ப உள்ள வந்துடுறாங்க. அப்ப அந்த பணக்கார பையல பார்த்து, நீ அந்த காட்டுக்குள்ள எத்தனை பேரை மறைச்சு வச்சாலும் சரிதான், அவங்கள தேடி பிடிச்சு நான் கொல்லுவேன், உன்னோட ஆள்ல ஒருத்தனை நான் கொன்னுட்டேன் இந்த மாதிரி சொல்லுமே. அடப்பாவி, அவ என் கூட வரவே இல்லை, அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்ல, அநியாயமா ஒரு அப்பாவி நீ கொன்னுட்ட, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பணம் தான், அந்த பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா உங்க பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா இவன் கேட்கவே மாட்டான். அப்ப அந்த பால் எங்கடா பார்த்தா கடைசியா ஒரு பையனை கொன்றிருப்பாங்கல்ல, அவனையும் தோண்டி பிதைச்சிடுறாங்க. அப்ப அந்த லியோ பையில பார்த்தா எதையோ பார்த்து முறைச்ச மடிக்க இருப்பான், எதை பித்து பிடிச்ச மாதிரி இருப்பான். அவனோட கண்ணுக்கு அந்த செத்து போன அந்த பையன் வேற தெரியுமே, இவன் அப்படி முறைச்சு பார்த்துட்டே இருப்பான். அதே நேரம் உள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்தா அந்த சாணி பையில பார்த்து இந்த பணக்கார பையன் கரெக்டா அவனோட பேரை சொல்லிடுறான். இதை கேட்டது இவன் ரொம்ப சாக்காயிரான். அப்ப அந்த பணக்காரனை பார்த்து, என்னோட பேரு உனக்கு எப்படி தெரியும் எப்படி தெரியும்னு கத்துமே, உன் பேர் என்ன, உன் மொத்த கதை எனக்கு தெரியும், உன்னோட வரலாறே தெரிஞ்சாலும். அப்ப இவனு கோவத்துல அந்த பையலோட தலையில கண்ணை வச்சிடறான். என்ன சான் அதுக்குள்ள எல்லாத்தையும் மறந்துட்ட, கடைசியா நீ என்ன பண்ண மறந்துட்டியா? நியூயார்க்கு போனியே, அங்க ஒரு ஹோட்டல்ல தங்கினியே, கூடவே ஒரு பொண்ணு இருந்திருக்கும். அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ அவளுக்கு என்ன பண்ண அது உன் ஃப்ரெண்டுக்கு எல்லாம் தெரியுமா கேட்டா, இதை கேட்டதுமே அந்த சாணி பையன் ரொம்ப சாக்காயிரான். அப்ப கூட இருக்க அந்த ஃப்ரெண்டு இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அப்ப அந்த பாலு தான் அவர் என்ன சொல்றாரு, ஏதோ பொண்ணுங்கன்னு சொல்றாரு, என்ன மேட்ரான்னு கேட்டா இவன் அதெல்லாம் ஒண்ணு இல்ல பொய் சொல்றான்னு சொல்லிட்டு இருப்பான். இப்ப நீ உண்மையை சொல்றியா இல்ல இதோட நாங்க போகட்டுமா கேட்க, சரி நான் சொல்றேன்னு இந்த சாணி பையில ஒத்துக்கிறான். அப்ப ஒரு பிளாஸ்பேக், இவன் நியூயார்க் வந்தால அப்ப ஏதோ ஒரு ஹோட்டல்ல தங்கும்போது கொஞ்சம் மச்சாவா இருக்கலான்னு ஒரு பொண்ணை வேற வர சொல்லிருப்பான். அந்த பொண்ணு கூட ஒண்ணு மணி இருந்துட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை பார்த்தா இவனோட பர்ஸ்ல வேற காசு எடுத்துட்டு இருக்கும். இவனு இதை பாத்துறான். அப்ப அந்த பொண்ணை பார்த்து இவன் சத்தம் போடுமே, அந்த பொண்ணு கோவத்துல அவனு பேச இவனும் பதிலுக்கு பேச கடைசி இவன் கோவத்துல என்ன செய்யறான், ஒரு பாட்டில் எடுத்து அந்த பொண்ணோட தலையில அடிச்சிடறான். அவளும் மயங்கி விழ அதுக்கப்புறம் என்னடா பார்த்தா அவ செத்து போயிட்டா. அந்த பாத்ரூம்ல அவளை தூக்கி போட்டு அவ உடம்ப துண்டு துண்டா வெட்டி ஒரு பெரிய கீஸ்ல வேற கட்டியிருப்பான். இதை பத்தி இவன் சொல்லாம இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சாக்காயிராங்க. குறிப்பா அந்த பீட்டர் தான் இவனை முறைச்சு பாத்துக்கிட்டே இருப்பான். அப்ப அதே நேரம் பத்தி லியோ வந்ததுமே இந்த ஜானியோட முதுகுல கண்ணை வச்சு உன்னோட கண்ணை கீழே புடிஞ்சிலுமே அவனு பயத்துல கண்ணை கீழே போட்டுறான். அப்ப கூட இந்த ஃப்ரெண்டு வேணா வேணான்னு கத்திட்டு இருக்க அப்ப அந்த ஜானி பையில பார்த்து அநியாயமா ஒரு உசுரை கொல்ல வச்சுட்டு அதுவும் என் கையால கொல்ல வச்சுட்டுன்னு இவன் வேற கோவத்துல கத்திட்டு இருக்க அப்ப அந்த பீட்டர் பையன் எந்த பக்கமா கவனத்தை செதறம இந்த கேப்ல லியோட்ட இருக்க அந்த கண்ணை பிடுங்கி அவனை வேற அடிச்சிடறாங்க. அப்ப அதே கண்ணை வச்சு லியோ வேற மிரட்டிட்டு இருப்பான். எங்க இவனை போட்டு துள்ளியான பயத்துல பீட்டர் பின்னாடி இருந்து இந்த ஜானியோட தலையில ஒரே அடி அடிச்ச அடியில அவன் மயங்கிடுறான். அப்ப மயக்கத்துல இந்த ஜானி முழிச்சு பார்த்ததுமே அங்க யாருமே காணோம். என்னடா இங்க யாருமே காணுமேனு இவனு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்க அப்ப அந்த பாலுங்கிற பையன் அந்த பணப்பைய எடுத்துக்கிட்டு அந்த காட்டு பக்கமா போயிட்டு இருப்பான். இந்த பக்கம் சாணி வேற அந்த பணம் போயிருச்சுன்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு லாத்திட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்து அந்த பணக்கார பையன் வேற சிரிச்சிட்டு இருக்க இந்த ஜானி பையில வெளியே வந்ததுமே அந்த காட்டை பக்கம் பார்த்து போயிட்டு இருப்பான். ஏன்னா அந்த காட்டுக்குள்ளதான் அந்த பணப்பைய கொண்டு போயிருப்பான்னு இவனு வேகமா போயிட்டு இருக்க அப்ப பின்னாடி பார்த்தா லியோ வேற அவனோட கண்ணை வச்சு இவனை பார்த்து சுடமே முதல்ல மிஸ் ஆயிரும். ரெண்டாவது குறி பார்த்து பொறுமையா சுடமே அவனோட முதுகுல சுட்டதும் அந்த பையலும் கீழே விழுந்துடுறான். நம்ம ஃப்ரெண்டை சுட்டுட்டுமே இவன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க அப்ப அந்த காட்டுக்குள்ள பால் போனால அங்க ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்துல பார்த்தா ஒரு பெரிய புதர் மாதிரி இருக்கும். அந்த புதருக்குள்ள இந்த பணப்பைய ஒளிச்சிட்டு இருக்க இந்த பக்கம் சாணி குண்டடிப்பட்டு படுத்து கிடப்பான்ல, இப்ப முழிச்சிருப்பான். ஏன்னா அந்த புல்லட்டு அவனோட சோல்டர்ல பட்டனால இவன் ஏதோ மயக்கத்துல இருந்திருப்பான். அந்த மயக்கம் தெளிஞ்சதுமே இவன் அந்த காட்டு பக்கம் ஓடி வந்துட்டு இருப்பான். அப்படி வர்ற வழியில எதுக்க பார்த்தா அந்த பால் வேற வந்துட்டு இருப்பான். அவனோட கையில அந்த பணப்பை இருக்காதுல, அப்ப அந்த பணப்பை எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கான்னு இவனு புரிஞ்சுக்கிறான். அப்ப அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க அவன் பக்கத்துல வரமே அவனை வேற லாக் பண்ணிடுறான். அப்ப அந்த பால் பை சாணியை பார்த்து, இந்த பாரு நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், என்னால ஓட முடியாது ஒளிய முடியாது, இப்போ உனக்கு என்ன அந்த பணம் தானே வேணும், வா உனக்கு காட்டுறேன்னு சொல்லி இவனை வேற கூட்டி போயிட்டு இருப்பான். ஏன்னா பாலுக்கு சாணியை பத்தி நல்லா தெரியும். எங்க நம்மளையும் போட்டு தெளிவான பயத்துலதான் இவனை வேற கூட்டிட்டு போயிட்டு இருப்பான். அப்படியே இவங்க ரெண்டு பேருமே அந்த காட்டு வழியா வந்துட்டு இருக்க அப்ப கொஞ்சம் தூரத்துல இந்த மிருகத்தை பிடிக்கிறதுக்காக ஒரு இரும்பு டிராப் வச்சிருப்பாங்களே, கூடவே அடையாளத்துக்கு சின்ன சின்னதா ஒரு கொடி மாதிரி உண்டி வச்சிருப்பாங்க. இதை அவன் தூரத்துல பாத்துறான். ஏன்னா இவன் போனதுல வந்திருக்கும் போதே இந்த டிராப்பையெல்லாம் அவன் பாத்திருப்பான். அதனால வம்புக்குன்னு இவனை இந்த பக்கமா கூட்டிட்டு வந்திருப்பான். அவனை பின்னாடி வந்துட்டு இருக்க அவன் எதையும் கவனிக்காம வந்துட்டு இருப்பான். அப்ப அந்த டிராப்பு கிட்ட வரமே இந்த சாணி பைய அதை காலை வைக்கவும் அவனோட காலை அதை மாட்டிக்கிறோம். வழியில அப்படி பயங்கரமா கத்திட்டு இருப்பான். அப்ப பாலை பார்த்து என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு, எனக்கு உதவி பண்ணி என்ன காப்பாத்துன்னு இவன் கதறிட்டு இருப்பான். அதெல்லாம் இவன் கண்டுக்க மாட்டான். ஒருவேளை இவனை காப்பாத்துனா நம்மள நம்ம போட்டு தள்ளிடுவான்னு பயத்துல இவன் வேற அடிச்சு பிடிச்சி இவன் நேரா அந்த வீட்டுக்கே வந்துடுறான். இந்த பக்கம் அந்த சாணி பைய அந்த இரும்பு டிராப்ல இருந்து அவனோட கால் எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருப்பான். வழியால அவனால எடுக்க முடியல. எப்படி அவனோட மூச்சை இழுத்து பிடிச்சி அந்த டிராப்ல இருந்து அவனோட காலை எடுத்துறான். அப்ப பக்கத்துல ஒரு பெரிய கட்டை இருக்கும். அந்த கட்டையை எடுத்து ஊண்டி வந்துட்டு இருக்க அதே நேரம் இந்த பக்கம் அந்த பணக்கார பையன் நம்ம பாலை பார்த்து அவன் ஒரு பெரிய மரத்துல பணத்தை ஒளிச்சு வச்சதையும் பின்னாடி அந்த சாணிப்பை வந்திருப்பான். அந்த சாணிப்பையில டிராப்ல மாட்டி விட்ட வரைக்கும் இவ எல்லாத்தையும் சொல்லவும் இதை கேட்ட பாலுக்கு ரொம்ப சாக்காயிரும். யோ நீ யாரியா, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும், உன்னோட பேர் என்ன கேட்டா இவனோட பேரு சிட்னியா. அப்ப அந்த பாலை பார்த்து உன்னை பத்தியும் தெரியும், உன் ஃப்ரெண்டை பத்தி தெரியும், உன் ஃப்ரெண்டு உனக்கு செய்யற அந்த துரோகத்தை பத்தியும் தெரியும். இவன் யார சொல்லுவானா அந்த பீட்டர் தான் சொல்லுவான். அப்ப அந்த பீட்டர் இதை கேட்டதுமே அவனுக்கு வேற செம்மையா கோவம் வந்துரும். கோவத்துல இவனை கொல்லணும் கொல்லன்னு கத்திட்டு இருப்பான். அப்ப பாலோட இடுப்புல ஒரு கண்ணு வச்சிருப்பான். அந்த கண்ணை பிடுங்கி இந்த பணக்கார தலையை பார்த்து சுட்டதுமே இவங்க எல்லார் காதுக்குள்ளேயும் மூளைக்குள்ள ஏதோ வீன்னு ஓடிட்டு இருக்கும். வழியில அப்படி கத்திட்டு இருப்பாங்க. ஆனா அந்த பீட்டர் பையன் எதுக்காக அந்த பணக்கார பையில கொண்டானா இந்த பாலோட பொண்டாட்டிக்கும் இவனுக்கு ஒரு கள்ள தொடர்பு இருக்கும். எங்க அது எல்லாத்தையும் சொல்லிடுவான்னு பயத்துலதான் அந்த பணக்கார பையில அவன் போட்டு தள்ளி இருப்பான். ஆனா அந்த பணக்கார பையன் என்ன சொல்ல வரான்னு இந்த பாலுக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக இவங்க மூணு பேரும் வெளியே வந்துடுறாங்க. அப்பதான் பாலோட முகத்தை காட்டுவாங்க. தன்னோட நண்பனே இப்படி பண்ணிட்டான்னு அவன் வேதனையோட கடுப்போட வந்துட்டு இருப்பான். இதே நேரம் அந்த பக்கம் அந்த சாணி பையன் வேற கையில ஒரு கம்ப வச்சு அப்படி நொண்டி நொண்டி வந்துட்டு இருப்பான். அப்படி வர்ற வழியில தடுக்கி விழுந்துறான். அப்ப அந்த இடத்துல பார்த்தா ஒரு கண்ணு வேற கிடைக்கும். இந்த கண்ணு யாரோட கண்ணுனா இவங்க இந்த காட்டுக்குள்ள இருந்து ஒரு குண்டு பையில இழுத்து வந்திருப்பாங்களே, அவன் பயத்துல வேற கண்ணை கீழே போட்டிருப்பான். அந்த கண்ணு அந்த கண்ணு. அப்ப அந்த கண்ணை எடுத்ததுமே அது வேலை செய்தா என்னன்னு பாத்துட்டு இருக்க இந்த பக்கம் இவனால தாங்க முடியாம அவனோட கண்ணை எடுத்து பீட்டரோட தலையில வச்சிடறான். நீ என் நண்பன் நினைச்சனடா உன்னை வீட்டுக்குள்ள விட்டேன், கடைசியில இப்படி எனக்கு துரோகம் மட்டிய உன் முகத்துல முழிக்கவே எனக்கு வெக்கமா இருக்குடா. இந்த பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் என் முகத்துல முழிக்காத, எங்கிட்டா போய் சாவுன்னு சொல்லி இவனை திட்டிட்டு அவங்க மூணு பேருமே அந்த காட்டு பக்கமா வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வந்துட்டு இருக்கத இந்த சாணி பையில மரத்துக்கிட்ட ஒளிஞ்சு நின்று பாத்துட்டு இருப்பான். அவங்கள அதை கண்டுக்காம போயிட்டு இருப்பாங்க. இவன் எதுக்காக பொறுமையா இருப்பானா, இவங்க அந்த பணத்தை எடுக்கிற வரைக்கும் இவன் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அதனால ரொம்ப பொறுமையா பின்னாடி வந்துட்டு இருப்பான். அவங்க மூணு பேருமே அந்த மரத்தை தேடி போயிட்டு இருக்க அதே நேரம் வீட்டை பார்த்தா இந்த பணக்கார பையில சுட்டிருப்பாங்கல்ல, அவ என்னடா திடீர்னு முழிச்சிடறான். இந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க எல்லாருக்குமே சந்தேகம் வந்திருக்கும். அதே சந்தேகம் தான் எனக்கு இருந்துச்சு, இவன் மனுஷனா இல்ல பேயா இல்ல கடவுளான்னு. இந்த படத்தை ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. அப்ப அந்த பணக்கார பையன் கையில கட்டு போட்டிருக்கோம்ல, அது எல்லாத்தையும் உடச்ச போட்டுட்டு இவன் பாட்டுல வெளியே வந்துட்டு இருப்பான். அப்ப அவன் தலையில புல்லட் இறக்கி இருப்பாங்கல்ல, அது வேற கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போயிரும். அதே நேரம் இந்த காட்டுக்குள்ள பார்த்தா நைட்டு வேற ஆயிருது. இவங்க மூணு பேருமே அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக அந்த மரத்தை வேற கண்டுபிடிச்சாங்க. அப்ப அந்த பீட்டர் பையன் தான் அந்த மரத்துக்குள்ள இருந்து அந்த பணத்தை எடுத்துட்டு இருப்பான். இத தூரத்துல இருந்து சாணி பையன் வேற ஒளிஞ்சுட்டு பாத்துட்டு இருப்பான். அப்ப அந்த பணத்தை எடுத்ததுமே பீட்டரை பார்த்து சுட்டுறான். சூடு வாங்கின அடுத்த நிமிஷமே அந்த ஸ்பாட்ல அவன் செத்து போயிடுறான். இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா ஒளிஞ்சிடறாங்க. அப்ப அந்த லியோ வேற ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருப்பான். அந்த சாணி பைய குறி பார்த்து சுட்டுறான். செஸ்ட் மிஸ்ல இவன் தப்பிச்சிடறான். ஆனா இருந்தாலும் ரொம்ப பயந்து போயிடறான். அப்ப அந்த சாணி வேற என்ன செய்யறான், லியோவை பார்த்து இந்த பாருடா உன்னை நான் கொல்ல மாட்டேன், அந்த பணத்தை மட்டும் என்ன கொடுத்துட்டீங்கன்னா உங்க ரெண்டு பேருமே நான் உசுரோட விட்டுற சொல்லுமே. இதை வேற லியோ நம்பிடுறான். ஆனா பால் நம்ப மாட்டான். அவனை பார்த்து போகாத போகாதன்னு சொல்லிட்டு இருக்க இவனு வேற வழி இல்லாம வெளியே வந்துடுறான். அப்ப அந்த பைய தூக்கிட்டு வந்துட்டு இருக்க அப்ப சாணி பின்னாடி பார்த்தா அந்த செத்து போன அந்த பணக்கார பையன் நின்றுட்டு இருப்பான். இதை பார்த்தது இவன் ரொம்ப பயந்து போயிறான். ஏன்னா இதுக்கு முன்னாடி செத்தவன் அவன் கண்ணு முன்னாடி வந்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த காட்சியை பார்த்து இவன் ரொம்ப பயந்து போயிறான். அப்ப அந்த பேக்க வேற கீழே போட்டானா இந்த சாணி பை வேற டேய் முன்னாடி வாடா முன்னாடி வாடான்னு கத்திட்டு இருக்க இவன் வராதனால அவனை பார்த்து சுட்டுறான். இதை பார்த்த பால் வேற அவனை பார்த்து சுட்டதுமே அவன் ஒரு பக்கம் ஓடி போய் ஒளிஞ்சிரான். அப்படி விடாம சுட்டதுல இவனோட கண்ணிலே புல்லட்ட முடிஞ்சு போயிரும். அப்ப என்னடா பண்றது முடிச்சிட்டு இருக்கும் போதுதான் இவனுக்கு கொஞ்சம் தூரத்துல ஒரு கண்ணு இருக்கும். அது அந்த பீட்டரோட கண்ணு தான். அதை எடுக்கிறதுக்காக இவன் பாஞ்சு ஓட அந்த சமயம் பார்த்து இவன் சுட்டுறான். என்னடா பார்த்தா பாலோட வயித்துல வேற அவன் சூடு வாங்கியிருப்பான். அப்படியே வயித்துல இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்க அப்ப அந்த பணக்கார பையன் செத்து போன அந்த லியோவை தரத்தனை இழுத்துட்டு போய் அவன் உடம்புல இருந்து ரத்தத்தை எடுத்து இவன் வேற குடிச்சிட்டு இருப்பான். அப்ப அந்த சாணி பையன் பால் கிட்ட கண்ணு இருக்காதுன்னு இவன் அந்த பணப்பைய தூக்கிட்டு போயிட்டு இருக்க அப்ப முன்னாடி வந்ததுமே இந்த பால்ட்டு தான் ஒரு கண்ணு இருக்குமே, அந்த கண்ணை பார்த்ததும் இவ வாயை பொளந்துடுறான். அப்ப அந்த சாணியை பார்த்து பால் சொல்லுவான், கேவல பணத்துக்காக எல்லாத்தையும் கொன்னுட்டியாடா, நண்பன் கூட பாக்கல அப்படின்னு இவன் வேற போட்டு தள்ளிடுறான். கடைசியா பணம் பணம் இருந்தவன் அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்க. அப்ப அந்த பணக்கார பையன் முன்னாடி வந்ததுமே இதை பார்த்து பால் வேற ரொம்ப சாக்காயிரான். என்னடா செத்து பணம் உயிரோட வந்திருக்கான்னு இவன் ரொம்ப சாக்காயிரான். அப்ப அந்த கண்ணை வச்சு சுடலான்னு போக அவன் வேற அந்த கண்ணை புடிக்க போட்டு இவனை ஒரு அடி அடிச்சு அந்த மரத்துக்கிட்ட தள்ளி விட்டுறான். அப்ப பக்கத்துல வந்து இவனோட கையை கடிச்சு ரத்தத்தை வர வச்சு அது பாலோட வாயில வச்சு அந்த ரத்தத்தை வேற குடிக்க வைப்பான். இவன் அந்த ரத்தத்தை குடிச்சதுமே ஏதோ உன்னை பார்த்து சொல்லிட்டு இருக்க அப்படியே மயங்கி போயிடான். மறுநாள் முழிச்சு பார்த்தா இவனோட கண்கள் முகம் அப்படியே மாறி போயிருக்கும். இவன் வயித்துல வேற புல்லட்டால சுட்டிருப்பாங்களே அது எல்லாம் சரியா இருக்கும். இதுக்கப்புறம் தான் இந்த படத்தோட மொத்த டிஸ்ட உடைக்க போறாங்க. அந்த பாலுக்கு ரத்தத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் அவனை பார்த்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு லேடியை கொண்டதுக்கு அப்புறம் அந்த பணம் கிடைச்சிருச்சு. அந்த பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க போலீஸ்ட கொடுத்திருக்கணும், அதுக்காக தான் ஒரு போலீஸ் அனுப்புனேன். ஆனா அவனையும் கொண்டுட்டிய. சரி அதுக்கப்புறம் நானே உங்களை தேடி வந்தேன், என்கிட்டயே அந்த பணம் கொடுத்தீங்களா? இல்ல, என்னையும் கட்டி போட்டுட்டியே. அதுக்கப்புறம் கடைசியா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், அந்த காட்டுக்குள்ள ஒரு அப்பாவி அனுப்புனேன், அவனை பார்த்தாது நீங்க மாறி இருக்கணும். இல்ல, அவனையும் கொண்டுட்டிய. இந்த பணத்துக்காக அந்த மனுஷங்களே இப்படித்தான், கொஞ்சம் கூட மாற மாட்டீங்கல்ல. ஆனா எதுக்காக உன்னை உசுரோட விட்டன் தெரியுமா? இந்த கூட்டத்துல நீ ஒருத்தன் தான் நல்லவனா இருக்க, உனக்கு துரோகம் பண்ண தெரிஞ்சு கூட அவனை நீ கொல்லல, அந்த ஒரு காரணத்துக்காக தான் உன்னை விட்டுட்டு போறேன். நீ கண் திறந்த பார்த்ததுமே கண்டிப்பா எனக்கு நீ நன்றி சொல்லுன்னு சொல்லிட்டு இவனு போயிருப்பான். இந்த பிளாஸ்பேக்ல அவன் முன்னாடி வந்துட்டு இருக்க அதுக்கப்புறம் என்னடா பார்த்தா அந்த பண பையன் கண்ணை எடுத்துட்டு போய் அதே ரோட்ல இருக்க அந்த வண்டி மேல வச்சுட்டு இவனு போயிடறான். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அதே ரோட்டு வழியா ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. அப்ப அந்த பணத்தையும் கண்ணை பார்க்க அதோட அந்த படத்துக்கு ஒரு எண்ட் இல்லைன்னு இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ஒரு பணக்கார பையன் வந்திருக்கானே, அவன் கடவுளா இல்ல பிசாசா பேயா அது என்னன்னு தெரியல. ஒருவேளை இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா அது என்ன கேரக்டர்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து இதே மாதிரி வித்தியாசமான படத்துல பார்க்கலாம். Thank you.